உலகத்திலேயே உன்னதமான தலம் திருப்பெருந்துறை. சைவ உலகத்துல பொன்னை போல போற்றி பாதுகாக்க வேண்டிய தலம் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில். வாழ்க்கையில ஒரு தடவையாவது போய் அப்படி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே தங்கி இருந்து திருவாசகமெல்லாம் பாடி அப்படியே ரெண்டு இப்படி அந்த பின்னாடி மண்டபம் ஒன்று இருக்கு, அங்கே போய் படுத்து தூங்கி அப்படி உருண்டுட்டு வாங்க அந்த குருந்த மரத்துக்கு கீழே போய், அப்பயாவது ஞானம் கிடைக்கும் நமக்கெல்லாம். ஆமாம், சாதாரண இடமா அது? ஈசன் உட்கார்ந்திருந்த இடம் அல்லவா அது? எப்படி பார்த்தாராம்? அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாராம். குதிரை சத்தம் எப்போ வரும், குதிரை சத்தம் எப்போ வரும், குதிரை சத்தம் எப்போ வரும்னு. அந்த குதிரை சத்தம் வர வர இவருக்கு வேலை ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கு? சிவபெருமானுக்கு. ஓ, வந்து விட்டார், வந்து விட்டார், வந்து விட்டார் மணிவாசகர். அண்ணலும் நோக்கினார், அடிகளும் நோக்கினார். என்னமோ கூட்டமா தேவாரம் பாடுறாங்களே, ஏதோ பஜனை பாடுறாங்களே அப்படின்னு நினைச்சாரு. இந்த கூட வந்தவங்களாம், சாமி நம்ம குதிரை வாங்குற வேலையை விட்டுவிட்டு ஏன் உனக்கு இந்த வேலை, நம்ம மீமிசலுக்கு போகணும், வாயா அங்கே போகணும், ராமநாடுக்கு போகணும், நிறைய வேலை இருக்கு அப்படின்னு கிளம்புனார். வியாபாரம் அந்த தொண்டிக்கு போய் குதிரை வாங்கணும்னு கிளம்பு வந்தாங்க. இல்லை இல்லைப்பா, என்னமோ எனக்கு அந்த அந்த இடத்துக்கு போகணும், அவரை பார்த்த மாத்திரத்தை எனக்கு என்னமோ அவரை பார்க்கணும் போல தோணுது, அவரை பார்க்கணும் போல தோணுது அப்படின்னு வந்து இப்படி ஓரமாக நின்னாராம். அப்படி அப்படியே மோதிரம் கீதிரம்லாம் போட்டு அமைச்சர் அல்லவா இவரு, 1000 பேருக்கு பாடம் சொல்றாரு. யாரு? ஈசன் குருநாதன் துறவியோட கூட சொல்றாரு. சிவஞான போதம் ஐம்புலர் வேடலில் அயர்ந்தனை உயர்ந்தன தன்முதல் குருவுமாய் தவத்தினை உணர்த்த விட்டு அந்நிய மின்மையின் அரண்கடல் செல்லுமேல் பாடம் ஓடுது. சூத்திரம். ஓ, யாரோ புதுசா வந்திருக்காங்களே அப்படின்னு பார்த்தார். இவர் அப்படியே அமைச்சர் முடுக்கில் போனார். அப்படின்னார். சாமி பார்த்தார், என் முன்னாடி ஆணவமே செல்லாது மணிவாசகா, இதுதான் உனக்கு கடைசி வேஷம், நீ நாளையிலிருந்து ஆண்டிதான் வா, இப்படியா பார்க்குற, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டார். வாதவூரன் முதலமைச்சர் அப்படின்னார். <laughs> அப்படியா, என்ன விஷயம்? என்னமோ தெரியல, உங்களை பார்த்தா பார்க்கணும் போல தோணுச்சு, அதனால வந்தேன். அப்படியா, சரி உட்கார். உட்கார்ந்தார். எங்க? அந்த பெஞ்சில். அப்புறம் அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, வந்து கீழே உட்கார்ந்தார். ஒரு மணி நேரம் ஆச்சு, பக்கத்துல வந்தாரு. இங்கே வந்துட்டார். யாரு? ஈர்த்து ஈர்த்து என் என்புருக்கி கரும்புதரு சுவையனக்கு காட்டினை. எவனுக்காக காத்திருந்தாரோ, யாருக்காக காத்திருந்தாரோ அந்த தொண்டன் வந்த பிறகு சும்மா இருப்பானா இவன்? அப்படியே உள்ள இழுக்கிறான் கம்பி போட்டு. உங்களெல்லாம் அப்படிதான் இழுத்துருக்கிறான், உங்களையும் என்னையும் அப்படிதான் இழுத்துருக்கிறார். நம்ம மறந்துட்டோம்.
உண்மைதானே? நம்ம எங்க இருந்தோம்? நம்ம அப்பா பெரிய சிவனடியாரா, அம்மா அடியாரா, எங்கெங்கேயோ போயிருப்போம், எதை எதையோ பார்த்துருப்போம். தின்னாத தின்னு கோல் களவு சொல்லாதெல்லாம் சொல்லி திரிஞ்சு அலைஞ்சு இன்னைக்கு வந்து இங்கே உட்காந்துருக்கிறோம்ல, பட்டையை திருநீரை பூசிக்கொண்டு ருத்ராட்சம் தரித்து கொண்டு திருவாசகம் பாடிக்கொண்டு சிவசிவா சிவசிவான்னு சொல்றோமே. இங்கே பதவியை பார்க்கறது இல்லை, படித்ததை நான் டாக்டர் நான் இன்ஜினியர்னு பார்க்கறது இல்லை, சாதாரண ஆண்டியும் அரசனும் இங்கே ஒன்றாக இருக்கிறோமே. இந்த நிலைமையை கொண்டு வந்தவன் யாருன்னு சொன்னா கைலை நாதன் ஈசன். நீங்க ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது, அவன் உங்களை இழுத்து கொண்டு வருவான். ஆமா, உங்க விடமாட்டான் உங்களை. அவனுக்கு வேணும்னா நீங்க எங்க போய் ஒளிஞ்சிருந்தாலும் உங்களை வரும். அவனுக்கு வேணும்னா போடா கிளம்புடா அப்படின்றவர். நம்ம நினைப்போம், ஏன் ஒரு பாதியிலேயே போயிட்டார, அவெல்லாம் இன்னும் 10 பிறவி எடுத்து வரணும், 10 பிறவி எடுத்து அப்புறம் தான் வருவார். எல்கேஜி படிக்கிறவனை போய் ஏன்டா என் கூட படிக்கிறேன்னு கேட்டால் அதை விட என்ன இருக்கும்? நான் 10வது படிக்கிறேன், அவர் எல்கேஜி படிக்கிறாரு, என் கிளாஸ் வந்து உட்காரனா முடியுமா? நான் போய் உட்காரலாம், அவர் இங்கே உட்கார முடியாது இல்லையா? நம்மெல்லாம் அந்த அந்த ஸ்கூலில் எச்சமாக இருக்கிறோம். ஆமாம். ஓஹோ, பக்கத்தில் வந்துட்டியா? ஆமாம் ஆமாம் வந்துட்டேன். ஆமாம், என்னமோ சொல்கிறீங்களே, உங்க கையில் என்ன இருக்கு? அதுவா சிவஞான போதம். இது சிவஞான போதமா? அப்படின்னா என்ன? அது 12 சூத்திரம் உடையதப்பா, சிவாகமத்தினுடைய பொலிவு. நீ கேட்குறியா? எனக்கு குதிரை வாங்கணும், வேலை இருக்கு. சரி அப்படின்னு அந்த ஒரு பார்வையை பார்த்தாரா நயனன் தீட்சையில. எத்த போன ஜென்மத்துல எந்த தொண்டனை பாதியில் தவிக்க விட்டாரோ, இதே தொண்டன் தான் 1000வது தொண்டன். 1000 முனிவர்கள் உத்தரகோசமங்கையில வேள்வி செய்தார்கள். சிவபெருமான் வந்தார், மண்டோதரிக்கு அருள் செய்த மகாதேவன். ஏ முனிவர்களே, அந்த பொய்கையில் முழுகுங்கள், எல்லாரும் வந்து கையில சேருங்க அப்படின்னு சொன்னார். ரேஷன் கடையில எல்லாம் நிக்கிறாங்க, ஒரு 100 பேர். எல்லாருக்கும் சர்க்கரை பாமாயில் எல்லாம் போடுறான். கடைசியில் வர ஆளுக்கு சார் ஸ்டாக்கு தீர்ந்து போச்சுன்னு சொன்னா அந்த ஆள் என்னையா எனக்கு மட்டும் இல்லையா, எங்கே போனாலும் இதே தொல்லதாய்யா அப்படின்னு எப்படி தவிப்பானோ. இதை விட புரிய மாதிரி சொன்னால், நீங்கள் தீபாவளி அன்னைக்கோ பொங்கல் அன்னைக்கோ ஊருக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியூருக்கு, மெட்ராஸ்லேருந்து திருநெல்வேலிக்கு பஸ்ஸு கிடைக்காது கோயம்பேட்டில். தப்பி தவறி ஒரு 14 மணிக்கு போயிட்டீங்க, ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும்தான் இருக்குது. அந்த பஸ்ஸில் கூட்டம் ஏறி நிற்கிது நமக்கு முன்னாடியே. உங்களால் மூட்டையை வச்சு ஏற்ற முடியல, ஏற முடியல, திரும்ப இறங்கிட்டீங்க. அவர் சொல்கிறாரு, சார் இனி பஸ்ஸு கிடையாது சார்.
இப்போ என்ன பண்ணுவான் தெரியுமா இந்த ஆளு? இப்படி திரும்பி பார்ப்பான், நம்ம ஜோடி யாராவது துணைக்கு ஏதாவது நிற்கிதான்னு. ஐயா நீங்கள் திருமலைக்கு போறீங்களா, நீங்கள் திருமலைக்கு போறீங்களா? ஏன்னா இவன் தனிமையாக இருக்கிறத விரும்ப மாட்டான். தனக்கு ஜோடியா எவனாவது ஏமாந்தவன் இருக்கிறானான்னு பார்ப்பான். அப்படி அப்பாடா நமக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்குவான். இது மனித இயல்பு. அந்த மாதிரி மாணிக்க வாசகர் 1000 பேரை நிற்க வச்சார். ஒருத்தர் முனிவர் போங்க, ரெண்டாவது போங்க, எல்லாத்துக்கும் முக்தி கொடுத்தார். 999 பேருக்கு முக்தி கொடுத்த பரமேஸ்வரன் கடைசியா ஒரு முனிவர் நின்னார். ஸ்டாப், நில்லு. இப்ப திரும்பி பார்த்தா யாரையும் காணோம். நான் தான் 1000வது ஆள். அதனாலதான் கடைசியா நிற்கப்படாது, என்னைக்குமே முன்னாடி வந்து உட்காந்துக்கணும். ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து நான் பொய்கட்டு மெய்யாய் நின்றேன். மீட்டுங்கு வந்து வினைப்பிறவி சாராமே இந்த கள்ள புலனைந்தும் என்னை ஆட்டி படைக்கிறதே கண்ணுதலே மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று விடுற்றேன் உய்ய என் உன்னோட உள்ளத்தால் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. அப்பா என்னை தனியா விட்டு போயிட்டியே, தனியா விட்டு போயிட்டியே, பயப்படாத, அடுத்த பிறவியில திருப்பெருந்துறையில் உன்னை ஆட்கொள்வோம்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தையை காப்பாத்துறதுக்காக இவருக்காக, அதனால சிவபெருமான் சோதிக்கிறாருன்னா அவர் மேல குறை சொல்லாதீங்க, உங்களை ஹீரோவா ஆக்க போறாருன்னு அர்த்தம். நீங்க ஜீரோவா இருந்தீங்கன்னா பக்கத்துல ஒரு 2 11 போட்டா 110, 3 1 ஒரு 5 போட்டா 50 இல்லையா? எந்தெந்த சைபருக்கு முன்னால போட்டா விலை கூடும், சைபருக்கு அப்புறம் போட்டா ஒன்றும் இல்லை. அப்போ மாணிக்க வாசகர் அங்க மட்டும் நீ கடவுளே கிடையாது, கண்ணு இருக்கா மூக்கு இருக்கா, இப்படி அநியாயம் பண்றிய நியாயமான வாதா இல்ல. சுவாமி நீ எது பண்ணாலும் எனக்கு தெரியும்பா, எனக்கு தெரியும். நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே. ஞாயிற்கடையாம் கிடந்த நாயகனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆயக்கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கடற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே. என்னை பிறவியில போட்டாலும் சரி முக்தி கொடுத்தாலும் சரி, நான் உன் வீட்டு நாய், நாய்க்கு எங்கேயாவது உரிமை உண்டா? சொல்றார் குருஞான சம்பந்தர். கணக்கும் பொதிக்கும் எருதுக்கும் தன் இச்சை கண்டது உண்டா? இந்த ஈரோடு சைடெல்லாம் பேல் ஏற்றுவாங்க மாட்டு வண்டி மேலே, இங்கேயும் ஏற்றுவாங்க நினைக்கிறேன். மாடு, மாட்டு சுமை, மாடே மாடே ஒரு 50 கிலோ மேலே ஏற்றலாமா, நீ தாங்குவியா அப்படின்னு எந்த மாட்டு வண்டிக்காராவது போய் கேட்குறாரா மாட்டுக்கிட்ட?
சொல்றார், கணக்கும் பொதிக்கும் எருதுக்கும் தன் இச்சை கண்டதுண்டோ? அந்த மாதிரி அந்த மாடு தான் நம்ம வினைதான் சாமி ஏத்துற முதலாளி. மாடே மாடே உனக்கு இந்த வியாதி, இந்த வினை போதுமா, இந்த துன்பம் போதுமான்னு அந்த மாட்டு உரிமையாளர் கேட்கறது கிடையாது. ஏத்துற வரைக்கும் ஏத்து, மாட்டு வாயிலிருந்து நுரை எவ்வளோ தள்ளுதோ அது வரைக்கும் ஏத்து. அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவார். நுரை தள்ளுற வரைக்கும் விட மாட்டார். ஆனால் அந்த நிலைமைக்கெல்லாம் விட்டுட்டோம்னா நம்ம இங்கே வரமாட்டோம், அது வேற விஷயம். நம்மெல்லாம் ரொம்ப ஜாலியாக வச்சிருக்கிறாரு என்னை பொறுத்த மட்டிலும். அப்படி பக்கத்தில் வந்தார். யாரு? அந்த ஆயிரமாவது தொண்டன். இப்படி பார்த்தார் பாருங்க. பார்த்த மாத்திரத்துல அன்றே எந்த நாவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ? ஏ மணிவாசகா, வாதவூரா, வா வா வா. ஆவா அரி அயன் உள்ளிட்ட தேவர்கள் ஏங்கி கிடக்க என்னை வா வா என்று அழைத்து அப்படி ரெண்டு திருவடியும் பூவார் அடிச்சுவடு என்மேல் பொறித்தலுமே ஓங்கி வச்சார். வச்ச உடனேயுமே மணிவாசகர், நான் யார், என் உள்ளமார், ஞானங்களார், என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டினலேல் என்ன யார் அறிவார்? யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையே அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே தித்திக்குமானே அடியேன் வந்து உன்னை உருமாறே. அப்பா, உன்னை பார்த்த மாத்திரத்துல என் பொய் எல்லாம் போயிடுச்சு. அப்படியா, பொய் போயிடுச்சா? வேற பொய் போயிடுச்சு, மெய் வந்துட்டுது. ஆனா அந்த பொய் விதை மட்டும் என்கிட்டயே இருக்கு. நான் பொய்க்குன்னு ஒரு விதை உண்டு, அந்த விதை நான் தான், வேற யாரும் கிடையாது. என்னை அழிச்சிடு. விச்சு கேடு பொய்க்காகாது என்று இங்கு என்னை வைத்தாய். விச்சுனா விதை.
பொய்க்குன்னு ஒரு விதை இருந்ததுன்னா அந்த விதை நான் தாங்கிறார். விச்சு கேடு பொய்க்காகாது என்று இங்கு என்னை வைத்தார். இச்சை காணா எல்லாரும் வந்து உள் தாழ் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரம் பிச்சை தேவா என்னால் செய்கேன் பேசாயே. நான் திருநீரை பூசி ரோட்டுக்கு போனேன், வீதிக்கு போனேன். என்னை பார்த்து எல்லா பயிலும் பைத்தியக்காரன்னு சொல்கிறான் சாமி. பேசப்பட்டே நின்னடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதளரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் அட்பட்டேன் உன் அடியேனே. அப்படி பாடினார். பிறகு குருநாதனை பார்த்து, ரொம்ப அருமையா சொல்றிய, ஆனாலும் என்னை பற்றி ஏதாவது பாடு அப்படின்னு சொன்னார். வெள்ளம் தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோ, வெள்ளம் தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோ, பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய், பள்ளம் தாழ் உருபுணனில் கீழ்மேலாக பதை துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளம்தான் நின்றுச்சி அளவும் கஞ்சாய், உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணா கண்ணா, வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமா தீவினையினேற்கே. நான் தீவினையேன் அப்படின்னு சொன்னாரு. இப்படியெல்லாம் ஆட்கொண்ட மணிவாசகரை குதிரை வாங்குறேன்னு சொல்லி ஆவணி மூலம் குதிரை வரும்னு சொன்னார். குதிரையும் வரல, ஒன்றும் வரல. மத்தியானம் 12 மணி ஆச்சு. இந்த வாதவூரனை சுடுகல்ல வச்சு வைகை ஆற்றுல நிற்பாட்டி வையினா யாரு? அரிமர்த்தன பாண்டிய. அப்ப பாடின பதிகம்தான் குழைத்த பத்து. நேரம் இல்லை. இந்த 17வது பாட்டு. இப்ப சுவாமி எப்படி வராராம்? ஆபத் சகாயேஸ்வரரா வரார். எப்படி? நல்ல தும்பப்பூ வேஷ்டியை எடுத்து அப்படி தலப்பாக கட்டிட்டு நெற்றில திருநீர் பூசி உடம்புல பட்டு வஸ்திரம் போட்டு மோதிரம் போட்டுக்கிட்டு ஆற்காடு ஜோடிகுழி செருப்பை போட்டுக்கிட்டு அப்படி வேத குறவி வேத குதிரை மேலே ஏறி உட்காந்து உச்சி பொழுதுல காட்டில் இருக்கிற எல்லா நரிகளையும் குதிரையா மாத்தி அப்படியே கொண்டு வர்றார். குதிரை படம் வருது, புழுதி கிளப்பிட்டு. ஆஹா, குதிரை வந்து விட்டது, குதிரை வந்து விட்டது, மணிவாசகரை விடுங்கள், விடுதலை செய்யுங்கள். யார்? பாண்டியம்மன். அப்பாடா, தப்பிச்சோம் பொழைச்சோம், குதிரை வந்துச்சு. இந்த குதிரையை கொண்டு வரான்ல முன்னாடி சேவகன் பரிமேல் அழகன், குதிரை வியாபாரி. அப்படியே அழகோ அழகு, சூரிய பிரகாசம். இந்த பாண்டிய மன்னனுக்கே ஆசை அவனை பார்த்துட்டு, இவ்வளோ அழகா இருக்கான ஒரு குதிரை மாவூத்தன். ராவுத்தன் அப்படிங்கிற பேரு முருகனுக்குரிய பேரு, ஆட்டி வியாபாரி பேரு ராவுத்தன்னு பேரு. கந்தர் அலங்காரத்திலே வரும் ராவு மயிலேறும் ராவுத்தனே. இன்னைக்கு ராவுத்தங்கிற பேரு இன்னைக்கு வேற எதுக்கு போயிடுச்சு இல்லையா? ராவுத்தங்கிற பேரு வேற எதுக்கு போச்சு. ஆட்டி வியாபாரி பேரு ராவுத்தன், யானை வியாபாரிக்கு மாவூத்தன்னு பேரு. அப்படி இந்த குதிரை சேவகன் அந்த குதிரையை எடுத்துக்கிட்டு அப்படி வந்தாராம். குதிரை படம் வருது, அப்படியே புழுதி கிளப்பிட்டு வருது. இந்த பாண்டிய மன்னன் என்ன பண்றா, ஒரு பொன்னாடையை கொண்டு போய், இவ்வளோ பெரிய ராஜா இல்ல, அப்படி போத்தணும் சாமிக்கு. யாருக்கு? இந்த குதிரை மேல வந்தவருக்கு. யார் வந்தவர்? யாரு? கைலாயநாதன். ஒரு குதிரை வியாபாரி நாட்டு ராஜாவுக்கு கீழே இறங்கி காலில் விழுந்து மன்னா மன்னான்னு சொல்லணும்ல, அவர் மன்னாதி மன்னன் வந்தவன். யாரையும் கும்பிட்டு பழக்கம் இல்லை அவர். சேர்ந்தறியா கையான், சேர்ந்தறியா கையான், இப்படிதான் இருப்பார் சாமி. அப்படி இருந்தால் அது நந்தியம்பெருமான்னு அர்த்தம். மான்மழுவோடு அப்படி யாரோ கை கும்பிட்டாங்கன்னா அது கூட நந்தியம்பெருமான்னு அர்த்தம். சுயசாம்பிகையோட நந்தியம்பெருமான் இருக்காருன்னு அர்த்தம். நிறைய கோயிலாம் உண்டு எங்கள் ஊர் சைடெல்லாம். இப்போ அந்த பொன்னாடையை போத்தும் போது அப்படி சாட்டையில் வாங்கி அப்படி தோளில் போட்டுக்கிட்டாராம். இந்த கூட இருந்தவன்லாம், என்னையா நீ மனுஷன், நீ பாண்டிய ராஜா, அவன் என்ன அப்படி போடுற, அந்த ஆள் சாட்டையில் வாங்குறானே கொஞ்சம் கூட என்னமோ தெரியல, அவரை பார்த்த மாத்திரத்தை என் உள்ளமெல்லாம் உருகி போச்சு. இவருக்கே உருகுதுன்னா வந்த பெருமான்னு உணர்ந்த மணிவாசகருக்கு உருகாதா? பார்த்தார், வந்தவன் ஈசன்னு கண்டுபிடிச்சார். அப்ப அந்த உச்சி வெயில்ல மதுரையில பரிமேல் அழகனை கண்டு பாடிய பதிகம் 17வது பதிகம். வேத மொழியர் வெண்ணீட்ட செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான் முகன் மாலுக்கு நாதரின் நாதனரன்னே.
கண்ணஞ்சனத்தற் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உழப்பிலகானந்த கண்ணி தருவரலன்னே. நித்தமனால நிரம்ப அழகிய சித்த திருப்பரலன்னே என்னும். ஆடர பூணுடை தோள் பொடி பூசிற்றோர் வேடமிருந்தவரன்னே என்னோ வேடமிருந்தவ கண்டு கண்டென்னோ நீண்ட கரத்த நெறி தரு குஞ்சியர் பாண்டின நாடரலன்னே என்னோ பாண்டின நாடர் பரந்தெழில் சிந்தைய உன்னர் கரிய சீர் உத்தரமங்கையர் மன்னுவதில் நெஞ்சில் அன்னே என்னோ. வெள்ளை கலிங்கத்தர் வெல் திருமுண்டத்தர் பள்ளி குபாயத்தரனே என்னோ. தாளியருகினர் சந்தன சாந்தினர் ஆலமையால் வரலன்னே என்னோ. தையலோர் பங்கினர் தாபத்த வேடத்தர் ஐயம் புகுவரலன்னே என்னோ. கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியரனே என்னும். இன்றன காணவரனே என்னோ. இன்றன.